Third person singular pronouns he, him, his, himself. He அப்படிங்கிறது சின்னவங்களோ பெரியவங்களோ அந்த ஆண் இனத்தையே குறிக்கும். He அவன், இவன், அவர், இவர். Him அவனை அவனுக்கு, இவனை இவனுக்கு, அவரை அவருக்கு, இவரை இவருக்கு. His அவனுடைய, அவருடைய, இவனுடைய, இவருடைய. இந்த his அப்படிங்கிறத அவனுடையது, அவருடையது அப்படிங்கிற மீனிங்லேயும் எடுத்துக்கலாம். Himself அவனே, அவனாகவே, அவரே, அவராகவே, இவனே, இவனாகவே, இவரே, இவராகவே. Do you know him? அவனை உனக்கு தெரியுமா? அல்லது அவரை உங்களுக்கு தெரியுமா? Yes, I know him very well. ஆம், எனக்கு அவனை நன்றாக தெரியும் அல்லது எனக்கு அவரை நன்றாக தெரியும். I saw him at the park. நான் அவனை பூங்காவில் பார்த்தேன் அல்லது நான் அவரை பூங்காவில் பார்த்தேன். Call him. அவனை கூப்பிடு அல்லது அவரை கூப்பிடு. Give him healthy food. அவனுக்கு நல்ல சத்தான உணவு கொடு அல்லது அவருக்கு நல்ல சத்தான உணவு கொடுங்கள். Pass this message to him. அவனுக்கு இந்த செய்தியை தெரிவிக்கவும் அல்லது அவருக்கு இந்த செய்தியை தெரிவிக்கவும்.